சனி 12ஆம் வீட்டில் வரக்கூடியவர் உங்களுக்கு நிறைய இறை நம்பிக்கைகளை உண்டாக்குகிறார். அது ஆனால் இந்த 12ல் சனி வரும்போது ஒரு விஷயம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். என்னென்னா, என்றைக்குமே 12ஆம் வீட்டில் சனி வந்தால் போலீஸு, அபவாதம், ஜெயிலு, கட்ட பஞ்சாயத்து போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், போலீஸை பற்றி யார் பயப்படணும்? போலீஸை பற்றி திருட்டு போய் தான் பயப்படணும். எனக்கு என்ன பயம்? நான் நல்லவன், எனக்கு என்ன பயம் அப்படிம்பேன். அந்த மாதிரி போலீஸை பற்றி நமக்கு என்ன பயம்? ஸோ 12ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது அதை பற்றி கவலைப்படுறவன் கவலைப்படணும், எனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ சனி பகவான் 12ஆம் வீட்டில் வரும் பொழுது நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு இன்வால்வ் ஆகாமல், யாருக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணாமல், ரோட்டில் 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள போய் விளக்கி விட்றேன், அவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்கிறேன், ஒன்றும் வேண்டாம், அவங்க வேலையை மட்டும் பாருங்கள். ஸோ தேவையில்லாத எடுத்து நீங்கள் இழுத்து போட்டுக்காமல் இருந்தாலே போதும். அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, என் நண்பன், என் நண்பன், என் உயிர் நண்பன், ஒரு உயிர் நண்பன் வேணாம், ஒன்று மண்ணாங்கட்டி வேணாம், இதெல்லாம் தான் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான காரணமாக இருக்கும்.